அவங்க சொல்ற நாலாயிரம் கோடின்னு சொல்றாங்கல்ல, இதுலயே ஐயாயிரம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி.
ம்
ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடினா இந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரம்ல இந்த வேலை முடியல, இந்த வேலை முடியல.
முடியல.
சரி சார். இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதுல அறுபத்தெட்டு சதவீதம் ஒண்ணு முடிஞ்சிருக்கு, முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருக்கு. பணம் செலவாயிருக்கிறது ரெண்டாயிரம் கோடி தான் செலவாயிருக்கு. அஞ்சாயிரம் அஞ்சாயிரத்துல இன்னும் மிச்சம் இருக்கு.
எப்படி நல்லா இருக்குல்ல? நாலாயிரம் கோடி உண்மையா, ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி உண்மையாங்கிறது இப்போ சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடினா இவங்களுக்கெல்லாம் கோடினா ஏதோ தெருக்கோடின்னு நினச்சிட்டு இருக்காங்களா? சொல்லுங்க பாப்பா. அவர் அந்த அந்தந்த ரவுடித்துறை அமைச்சர் பேசுகிறத கேட்டிங்களா? இல்லை இல்லை அறுபத்தஞ்சி சதவீதம் முடிஞ்சிச்சுன்னா முப்பத்தஞ்சு சதவீதம் அப்படின்னா என்ன தெரியுங்களா? எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். ஏன்டா வாய்க்கா கட்டுறதுக்கு பணம் போடுனா பாக்கி பணம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அயோக்கிய பயலுக. யோசிச்சு பாருங்க நீங்கள். வாய்க்கா கட்ட தானடா பணம் ஒதுக்குனீங்க. இப்போ அமைச்சர் சொல்வது உண்மையா, முதலமைச்சர் சொல்வது உண்மையா? நாலாயிரம் கோடி தானே இல்லை ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி? அது பத்திரிகையாளருக்கு கேள்வியும் கேட்க தெரியல, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியல. அந்த ஆளே கேட்குறேன், ஐயாயிரம் கோடி அவர் தான் சொல்கிறாருல ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடின்னு. தொள்ளாயிரம் கோடி உங்கள் வீட்டு சொத்தா? தொள்ளாயிரம் கோடினா சாதாரண பணமா? யோசிச்சு பாருங்க நீங்கள். இப்போ நான் ஒன்று கேட்குறேன், இந்த சாலைகள்லாம் இருக்குது, ரெண்டு பக்கமும் காவா திட்டம் போட்டிங்கல்ல, நடுவில் தார் சோ தார் ரோடும் சரியில்லை, காவாயும் சரியில்லைன்னா அந்த தண்ணி எங்கே போகும்?
அதே இடத்துல தான் இருக்கும்.
இப்போ திருப்பி இன்னொரு செலவை நீங்கள் ஏற்றுருக்குறீங்க. எப்படின்னா மோட்டார். இப்போ அந்த மோட்டாருக்கான செலவை யார் கொடுப்பா? மோட்டாருக்கான வாடகை என்ன? அதுக்கான எரிபொருள் என்ன? மனித உழைப்பு என்ன? யாரை ஏமாத்துறீங்க நீங்கள்?